அனைத்து தோழர்களுக்கும் முதலில் என் பணிவான வணக்கம். பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உங்களை வன்புறை வருவோனாயின் மாற வேண்டியது அவர்களே. மாற்றம் காண்போம் இனிமேல். அடுத்து அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும். விதியென்று தேங்கிவிடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம். பயிற்று பல கல்வி தந்து இந்த உலகை உயர்த்திட வேண்டும் என்ற உறுதிமொழியை தன் மனதில் ஏற்றிக்கொண்டார் அண்ணன் ராகவா லாரன்ஸ் அவர்கள். மாற்றம் என்ற சேவையை தொடங்கியிருக்கிறார். இந்த மாற்றம் என்ற சேவை உலகளாவிய பரவ வேண்டும். ஏழை எளியோர் இதில் பயன்பெற வேண்டும். இந்த மாற்றம் என்ற சேவையில் எஸ் ஜே சூர்யா அவர்களும் கே பி ஒய் பாலா அவர்களும் அறந்தாங்கி நிசா அவர்களும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பணியாற்ற வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலில் என் பணிவான வணக்கம். இந்த மாற்றம் என்ற சேவை இது மக்களுக்கான சேவை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.